ஏதோ ஒரு வகையில் வர்றது தெரியும், போகிறது தெரியாது. மாடு கறக்க போன குடிக்க கரெக்டாக போயிடும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கைக்கு தகுந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருப்பீங்க. கிட்டத்தட்ட புதன் பகவான் வக்கரமானது உங்களுக்கு நல்லா இல்லை. 11ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. 11ஆம் தேதிக்கு மேலே தான் கடகராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூரியன் வந்து பார்த்தா 17ஆம் தேதி வரைக்கும் தான் உங்கள் ராசியில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடக ராசியிலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு சிம்ம ராசிக்கே போயிடுவார். அப்போ தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் போய் உட்காரும்போது அப்போ தான் உங்களுக்கு 4 காசு உங்கள் வீட்டில் மிச்சமாகும். இன்றைக்கி அப்படி இல்லை. தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையம். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு ஏற்படும். அப்போ உங்கள் மனசில் என்ன இருக்குது? அலுவலக பிரச்சனைக்கு போகிறேன், அது எனக்கு சால்வ் ஆகலை. இன்றைக்கி பேங்க் பிரச்சனைக்கு போகிறோம், அது சால்வ் ஆகலை. எனக்கு ஒரு லோன் பிரச்சனைக்கு போகிறேன், எனக்கு அது நடக்கலை. தொழில் ரீதியாக பார்த்தா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. உடல் உபாதிகள் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்குது, கடன் பிரச்சனை ஒரு பக்கம் வேறு இருந்துகிட்டு இருக்குது. கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சாவே உங்களுக்கு எல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கலை. எப்படி நடக்கும்? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரா அல்லது பாதகமாக இருக்க போகிறாரான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். நவகிரகத்திலேயே தேவதை அழகுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக கடக ராசி அப்படின்னா நமக்கு ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னா கீழ் திருப்பதி போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி பார்க்கலாம், நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். நிறைய பேருடைய மனசில் இருக்கிற கேள்வியெல்லாம் ஒன்று தான். அஷ்டமத்து சனி இருக்கும்போது கூட சாமி நான் நல்லா இருந்தேன், அஷ்டமத்து சனி முடிஞ்சும் பார்த்தீங்கன்னா இந்த 5 மாதமாகவும் இன்னும் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்ததும் சரி, என்கிட்ட கேட்டவங்களும் சரி, அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனி நடந்தது. அந்த அஷ்டமத்து சனியிலிருந்து சனி பகவான் மாறிட்டா நல்லா இருக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அஷ்டமத்து சனி மாறி கூட எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கலைங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? ஆனால் அந்த கடக ராசிக்கு பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா வரக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமான அதாவது பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயிலிய நட்சத்திரம் இன்னைக்கு 4 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கடகராசி. இது நான் ஏன் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜாதகம் அப்படின்றது லக்னம் அப்படின்றது உயிர், ராசின்னு சொல்லக்கூடியது உடல், நட்சத்திரம் சொல்லக்கூடியது தான் சொல். ஒரு உடம்புக்கு என்ன முக்கியமாக நல்லா இருக்கணும்? உயிர் தான் முக்கியம் இல்லைங்களா? ஒரு உடம்புக்கு உயிர் தான் முக்கியம். அதுதான் ஒரு ஜாதகத்துக்கு லக்னம். அதே மாதிரி நம்மளுடைய உடம்பு உயிருக்கு அப்படின்னா நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ராசி நல்லா இருக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட சொல் பலிதம் கரெக்டாக பலிக்கணும், நம்ம சொல்கிற வார்த்தை கரெக்டான்றது நடந்துக்கணும். சொல்கிறாங்கல்ல, அவர் வந்துப்பா 1000 விஷயத்தில் எப்படியோ ஆனால் சொல்கிற சொல்லு நாணயமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி. அப்போ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? உங்களை லக்னத்துக்கு அதிபதி யார்? உங்கள் லக்னம் என்ன? உங்கள் லக்னத்துக்கு அதிபதி யார்? உங்கள் ராசி என்ன? உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? நீங்கள் இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, அதுக்கு அதிபதி யார்? இந்த 3 பேருமே உங்கள் ஜாதகத்தில் முதல்ல நல்லா இருக்காங்களா முதல்ல அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு ஜாதகத்துக்கு நம்மளுக்கு அதிபதிகள் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு நிற்கும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி நிற்கும். அதாவது நம்ம ராசி இப்போ பொதுவாக உங்களுக்கு என்ன ராசி? கடக ராசி. கடக ராசிக்கு அதிபதி சந்திரன், நீர் ராசி. அதாவது நீர் கிரகம்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு வெறும் 2.25 நாள் தான் டைம் எடுத்துக்குவார். பொதுவாக இப்போ வந்து நீர் ராசி சந்திரனுக்கு பலன் கிடையாது, ஏன்னா நீர் ராசி. அதே மாதிரி அந்த ஒரு அதிகபட்சம், அதாவது ஒரு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 2.25 நாள் மட்டும்தான் இருப்பார் உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார்? உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார்? நீச்சத்தில் இருக்கிறாரா, ஆட்சியில் இருக்கிறாரா, உச்சத்தில் இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, ஒரு நட்பாக இருக்கிறாரா? முதல்ல நீங்கள் அது பாருங்க. இது போக ஒரு மனிதனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறது யாருன்னா திசா புத்தி அந்தரம். நிறைய பேர் வந்து திசா புத்தி மட்டும் தான் வச்சு பலன்கள் சொல்லுவாங்க. திசை அப்படின்னா மரம், புத்தி அப்படின்னா கிளைகள், அந்தரம் அப்படின்னா அந்த கிளைகள் இருக்கக்கூடிய இலைகள் மாதிரி. அப்போ ஒரு மனிதனுக்கு திசா புத்தி அந்தரம் இது 3 பேரும் நல்லா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பொது பலன் நம்ம கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறோம்னா 10 கோடி 12 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருக்குமே நம்ம நல்லா இருக்கிறோன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நல்லா இல்லைங்க கஷ்டப்படுறீங்கன்னா அவ்வளோ பேர்த்தையும் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ இண்டிவிஜுவலான விஷயம் என்ன? உங்கள் சுய ஜாதகம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த காலம் அற்புதமான நேரம் தான். என்னைக்கு உங்களுக்கு சனி வந்து உங்களுக்கு முடிஞ்சு போச்சுங்களோ, அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சதுங்களோ, அதிலிருந்து உங்கள் நேரம் நல்லா தான் இருக்குது.
இது போக கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சொன்ன, சந்திரன்றது ஒரு குறிப்பாக ஒரு பெண்ணு, சரிங்களா? அதாவது குருவுடைய மனைவி, குரு தான் கணவன், சந்திரன் அப்படின்றது மனைவி. இந்த ரெண்டு பேர்த்தருடைய வாரிசு தான் புதன். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசியில் தான் இருக்கிறார், கடகராசியில் தான் இருக்கிறார். கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வக்கரம் அடைஞ்சு நிற்கிறார். ஏதோ ஒரு வகையில் வர்றது தெரியும், போகிறது தெரியாது. மாடு கறக்க போன குடிக்க கரெக்டாக போயிடும், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கைக்கு தகுந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருப்பீங்க. கிட்டத்தட்ட புதன் பகவான் வக்கரமானது உங்களுக்கு நல்லா இல்லை. 11ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. 11ஆம் தேதிக்கு மேலே தான் கடகராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூரியன் வந்து பார்த்தா 17ஆம் தேதி வரைக்கும் தான் உங்கள் ராசியில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடகராசியிலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு சிம்ம ராசிக்கே போயிடுவார். அப்போ தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் போய் உட்காரும்போது அப்போ தான் உங்களுக்கு 4 காசு உங்கள் வீட்டில் மிச்சமாகும். இன்றைக்கி அப்படி இல்லை. தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரைய. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு ஏற்படும். அப்போ உங்கள் மனசில் என்ன இருக்குது? அலுவலக பிரச்சனைக்கு போகிறேன், அது எனக்கு சால்வ் ஆகலை. இன்றைக்கி பேங்க் பிரச்சனைக்கு போகிறோம், அது சால்வ் ஆகலை. எனக்கு ஒரு லோன் பிரச்சனைக்கு போகிறேன், எனக்கு அது நடக்கலை. தொழில் ரீதியாக பார்த்தா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. உடல் உபாதிகள் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்குது, கடன் பிரச்சனை ஒரு பக்கம் வேறு இருந்துகிட்டு இருக்குது. கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சாவே உங்களுக்கு எல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கலை. எப்படி நடக்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகணும். தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் போய் ஒரு உட்காரணும். அதாவது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தான் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டில் போய் உட்காருவார். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுப்பார். இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வேற இப்போ எங்கே இருக்கிறாரு? 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன்றது அதிர்ஷ்டக்காரகன். 12ஆம் இடத்துல போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்? 12ஆம் இடம்னா மறைவு ஸ்தானம். அதாவது 6, 8, 12 மறைவு ஸ்தானம். குறிப்பாக 12ஆம் இடத்துல போய் சுக்கிரன். உங்கள் வீட்டில் ஒரு வண்டி வாகனம் இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் வாங்கலாம்னாலும் வாங்க முடியாது, புதுப்பிக்கணும்னா புதுப்பிக்க முடியாது, ஒரு செலவு பண்ணி ஓட்டலாம்னா கூட ஓட்ட முடியாது. ஏன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான், மனைவிக்கு அதிபதி சுக்கிரன் தான், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் சுக்கிரன் தான். சுக்கிரன் போய் 12ஆம் இடத்துல சேரும்போது கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், வண்டி வாகனத்தில் பிரச்சனை, ரெண்டாவது காசு பணத்தும் வீட்டில் தங்காது, எது தொட்டாலும் அந்த காரியம் தடையாகும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து உங்கள் வீட்டுக்கு வராரு. அப்போ அதுக்கு மேலே நீங்கள் தொட்டது தொலங்கும், வச்சது விலங்கும், எதிர்பார்க்கறது உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? அப்போ இது போக பார்த்தா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவதுன்றது தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு செவ்வாய் பகவான் 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் கன்னிராசியில் தான் உட்காந்துருப்பார்.
அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடம் சுய தொழிலுக்கு அதிபதி செவ்வாய். அப்போ இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த சூழ்நிலைகள் மாறும்போது உங்களுக்கு புத்திர பாக்கியம் பெருகும், தொழிலில் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கண்டிப்பாக கன்னிராசியில் தான் இருப்பார், மாற மாட்டார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொன்னேன், 12ஆம் இடத்துல மறையிற கிரகம் வேலை செய்ய மாட்டார். அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு எப்போ தான் வேலை செய்வார் அப்படி பார்த்தா குரு பகவான் வக்கரத்துக்கு போகிறார் பார்த்தீங்களா. ஒன்று 2 மாதம் கழிச்சு குரு பகவான் வக்கரம் அடைகிறார். அதுக்கு அந்த வக்கரமாகும் போது ஒரு 2-2.5 மாதம் குரு வக்கரத்தில் இருப்பார். அந்த மாதத்தில் வந்து பார்த்தா இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான கஷ்டத்தை கண்டிப்பாக கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த 2 மாதத்தில் பலன் கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறையிற கிரகம் வக்கரமாகும் போது தான் பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா சனி பகவான் இப்போ உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கிய சனியாக இருக்கிறார். நல்ல விஷயம்தான். ஆனால் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்போ சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதியே வக்கரம் ஆயிட்டார். வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அப்போ பாக்கிய சனி நல்லது கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ இந்த அதாவது வக்கரமானதுனால அவர் பெருசாக நல்லது பண்ண மாட்டார். அப்போ நாம் என்ன பண்ணணும்? நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கமோட இப்போ வச்சுக்கணும். நம்ம கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கணும். ஜூலை மாதம் வக்கரம் 13ஆம் தேதி ஆகிறவர் நவம்பர் 28 வரைக்கும் அவர் வக்கரத்தில் இருப்பார். அப்போ நவம்பர் 28 வரைக்கும் அதாவது கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். சரிங்களா? வெளிநாடுக்கு போகலான்னு. ஏன்னா இப்போ தொழிலுக்கு அதிபதி தொழிலுக்கு காரகன் யாருன்னா சனி பகவான் தான். நம்ம செய்கிற கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி தான். அந்த சனி பகவான் வந்து நவம்பர் 28 தான் இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. அப்போ தான் உங்களுக்கு அந்த பாக்கிய சனி மீண்டும் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுப்பார். அது வரைக்குமே நீங்கள் யோசனை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நல்லது கொடுக்கல நல்லது நடக்கலைன்னு. இந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கும், ஒரு கிரகம் பாதகமாக இருக்கும். நல்லது மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த 5 மாதத்தில் சனி பகவான் இப்போ உங்களுக்கு கெட்டதை பண்ணுறாரு, சிரமத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் உங்களுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பணும், சூரிய பகவான் மாறணும், அதே மாதிரி சுக்கிரன் தான் வீட்டுக்கு வரணும். இந்த காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் உங்களுடைய ராசியில தான் புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா புதனும் சூரியனும் ஒன்றா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம். அப்படி பார்த்தா இந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகம். ஆனால் என்ன ஒரு விஷயம், அந்த புதன் ஆதித்ய யோகத்தில் புதன் பகவான் வக்கரமானதுனால தான் யோகம் ஏற்பட்டு கூட உங்களுக்கு பலன் கொடுக்கல. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடகராசிக்கு கீழ் திருப்பதி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில மாற்றமெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.